உங்கள் விருப்பம் அவருக்கு விண்ணப்பமாக மாறும். உங்களுடைய கனவுகள் அது விண்ணப்பமாக மாறும். உங்களுடைய ஆசைகள் அது விண்ணப்பமாக மாறும். ஸோ அப்போ நீங்கள் இமேஜின் பண்ணணும், நீங்கள் கனவு காணணும், உங்களுக்கு கனவு இருக்கணும், லட்சியங்கள், அதுக்கு பேர் இன்னொரு பேர் லட்சியங்கள் இருக்கணும், உங்களுக்கு விருப்பங்கள் இருக்கணும். இப்படிலாம் நான் வாழுவேன், இப்படிலாம் நான் இருப்பேன், இருக்க முடியும், என் தேவன் செய்ய அவர் போதுமானவர், வல்லவர் சொல்லி உங்களுக்கு தெரியணும். ஓகே, அப்போ இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு அவ்வளோ பெரிய விசுவாசம் எனக்கு இல்லை, பிரச்சனை இல்லை. இப்போ நான் பேசுறது உங்கள் விசுவாசத்தை பற்றி இல்லை, உங்கள் விருப்பத்தை பற்றி. உங்கள் விருப்பம் அவருக்கு விண்ணப்பமாக மாறும். உங்களுடைய கனவுகள் அது விண்ணப்பமாக மாறும். உங்களுடைய ஆசைகள் அது விண்ணப்பமாக மாறும். ஓகே, ஆனால் எல்லாவற்றையும் அங்கே வச்சுடுங்க. இதெல்லாம் நான் ஆசைப்படுறேன், எல்லாம் ஆசைப்படுறேன், ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு என்ன வேண்டும், அவசியம். ஓகே, ஆனால் அது அவர் விருப்பமா? விருப்பம். ஆனால் எதை நீங்கள் அவர் விருப்பம் இல்லாமல் கேட்குறீங்களோ நிச்சயமாக அதை செய்ய மாட்டார். அதே புரிஞ்சுக்கணும். எனக்கு இது தேவை, ஆனால் அவர் பார்க்கும்போது இல்லை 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 இல்லை, it's wrong, it's not for you. நம்ம ஆசையை தெரிவிக்கலாம், நம்ம விருப்பத்தை தெரிவிக்கலாம், எல்லாம் செய்யலாம். அது அவர் செய்ய ஆர்வமாக இருக்கிறாரு, விருப்பப்படுறாரு. ஆனால் அது உங்களுக்கு நலமாக இருந்தால் செய்வார். ஏன்னா நம்ம எல்லா ஆசையும் என்னது அவருக்கு சரியாக இருக்கணும்னு இல்லை. ஏன்னா நம்ம தவறான ஆசையை கூட கேட்கலாம். ஆமாம் இல்லையா? தவறான ஆசையை கேட்கலாமா இல்லையா? நான் ஒரு நாளைக்கு பேங்கை கொள்ளடிக்கணும், எனக்கு ஒரு நாளைக்கு என்னை உடனே என்னை மாய மனிதன் ஆக்கிருங்க, நான் போய் பேங்கில் போய் கொள்ளடிச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு அதெல்லாம் கேட்கலாமா? அது இயற்கை கப்பால் படுறது தான். சரியா? ஸோ ஈவலான டிசையருக்கு அவர் துணை செய்ய மாட்டார். ஈவலான விருப்பங்கள், தவறான விருப்பங்களுக்கு அவர் துணை செய்ய மாட்டார். ஓகே.